அவன் மான் பார்க்கலாம் வாங்க. இல்லை இங்கே பாருங்கள், குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு பூங்கா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் பார்க்குறக்கே நல்லா இருக்குது. செடியெல்லாம் பாருங்கள், ஆக்சுவலாக வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் வச்சுருப்பாங்களாட்டாக்குது. ஸோ இதுக்குள்ளே குப்பையெல்லாம் எடுக்கிற குப்பை வண்டி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அங்கங்கே பஸ் ஸ்டாண்டாட்டா இது கட்டி விட்ருக்காங்க. அப்படின்னு உள்ள வேலை நடந்துகிட்ருக்குது. பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. ஓ இல்லை இல்லை, ராட்டாந்தூரி தாங்க. ஆனால் சின்ன வயசில் இருந்தது. இதில் ஒரு இது வரும், ஏன்னா ஒரு பழம் மாதிரி ஒன்று வரும், பஸ்ஸுக்கு உட்கார மாதிரி. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்கள் தண்ணி வர்றது. ஐயோ செம்ம அழகாக இருக்குங்க தண்ணி. ஐயோ பாருங்கள் தண்ணி எப்படி அழகாக வருதுன்னு தெரியுதுங்களா? லைட்டு பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ் லைட் அப்படியே மாறுது. நம்ம வந்து விளையாட்டு போட்டி பார்க்குறக்கு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குத்துச்சண்டை உள்ள செம்ம எல்லாமே மாஸ். செம்ம சூப்பராக இருக்கு.
ரொம்ப பெரிய ஒரு இடமா இருக்குது. நான் எடுத்ததுலேயே இது பார்த்திங்கன்னா பாதி தான். இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோன்னே தான் மீதி எடுக்க முடியும்.
அவன் மான் பார்க்கலாம் வாங்க. இல்லை இங்கே பாருங்கள், குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு பூங்கா. ஸோ இதுக்குள்ளே எவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஃபுல்லாமே பூங்கா தான். இது ஃபுல்லாக நம்ம இப்போ உள்ளே வந்து பார்க்குறோம். இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக உட்காந்து பேசுறதுக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து நம்ம போலீஸ் அண்ணா அனுமதி கொடுத்துட்டாரு. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மரத்தை பாதி வெட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஆஃபீஸ் மாதிரி, இங்கெல்லாம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. வாங்க நம்ம இதில் போய் பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. அது கேண்டீனா இல்லை எதுக்குங்கிறது தெரில. ஆனால் அந்த பில்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறக்கே நல்லா இருக்குது. செடியெல்லாம் பாருங்கள் ஆக்சுவலாக வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. மரமெல்லாம் பாருங்கள், தென்னங்கன்று மரம், ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. அப்படியே ஒரு தோட்டத்தில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லாமே பார்க்குறக்கு கண்ணுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ உள்ளே வந்தால் தனி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அங்கங்கே டாய்லெட்டு, அங்கங்கே பில்டிங்கு, ஸோ அந்த மாதிரி நிறையா கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் செடி எல்லாம் அங்கங்கே செடி வச்சுருக்காங்க. ரொம்ப நாள் வச்சுருப்பாங்களாட்டாக்குது. ஸோ இதுக்குள்ளே குப்பையெல்லாம் எடுக்கிற குப்பை வண்டி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க. அங்கங்கே ஒரு பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் டாய்லெட்டு, பில் கவுண்ட்ரு இந்த மாதிரி நிறைய இருக்க மாட்டாக்குது. பார்க்குறக்கே அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இப்போ நம்ம அந்தல போகணும், எதில் போகிறதுன்னு தெரில. ஃபுல்லாமே காடாக இருக்குது, எல்லாமே பூங்காக்குள்ளே. இதுதான் செம்மொழி பூங்கா. நாற்பத்தஞ்சு ஏக்கரா. இன்னும் சுற்றி போனால் இன்னும் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்க விளையாடுறதுக்கு அந்த மாதிரி நிறையா வேலைகள் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. சின்ன சின்ன தடம், அங்கங்கே தடம் போட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர மாதிரியே இருக்குது நம்மளுக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்தோம்னா அப்படியே ஒவ்வொரு இடமுமே அதான் இயற்கை காட்சி கொஞ்சம் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே ராட்டாந்தூரி எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பொருட்காட்சியில் என்னென்ன இருக்குமோ அதெல்லாமே இங்கே இருக்குது. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. மூச்சு வாங்குது, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. அங்கங்கே பஸ் ஸ்டாண்டாட்டா இது கட்டி விட்ருக்காங்க. ஓ, உணவகம். ஓ மக்களை, இதை கேண்டீன். ஸோ நம்ம உள்ளே வந்தோம்னா இதாக பார்த்தீங்கன்னா கேண்டீன். ஸோ இதான் கேண்டீன். இதுக்குள்ளே நம்ம என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ் நல்லாயிருக்கு. கேண்டீன் உள்ள வேலை நடந்துகிட்ருக்குது, பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. உள்ள நிறையா வேலை செஞ்சிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் கேண்டீன். கேண்டீனில் என்ன ஓப்பன் ஆனோடனே நம்ம வந்து மறுபடியும் ஒரு வீடியோ எடுப்போம். நல்லா இருக்குங்களா பார்க்குறக்கு? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குழந்தைங்க விளையாடுற பிளேயர்ஸ் பார்த்தாச்சு. இது பாருங்கள், இது ஒன்றும் ஓப்பன் பண்ணவே இல்லை. நிறையா நிறையா இந்த பஸ் ஸ்டாண்ட் ஆட்டா நம்ம நிற்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, இதோ தெரியுதுங்களா? அங்கே ஒரு பில்டிங்கு, அது என்ன பில்டிங் தெரில. புளிய மரம் தான் அதிகங்க. புளிய மரமெல்லாம் நிறையா வெட்டாமல் விட்டாங்க. ஸோ வயல் மாதிரி தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. தோட்டம் மாதிரி அங்கங்கே செடி வச்சுட்ருக்குறாங்க. ஸோ செம்ம பிளேஸாக இருக்குங்க, பார்க்குறக்கே மாசாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. அது போக பேட்ரி வண்டி வச்சுருப்பாங்கடா. ஓ இல்லை இல்லை, ராட்டாந்தூரி தாங்க அதுக்கு தேவையானது. இது ஃபுல்லாக பாருங்க, நல்லா இருக்கா பூங்கா. ஐயோ நடந்து எனக்கே டயர்டாகுது. இது பாருங்க, நம்ம ஊரில் இருக்கிற சோத்து கத்தாழை. ஸோ இது நான் வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கேன், நம்ம ஊரில் இருக்க சோத்து கத்தாழை. இது எங்கள் ஊரில் இப்போல்லாம் இல்லை, ஆனால் சின்ன வயசில் இருந்தது. இதில் ஒரு இது வரும், ஆனால் ஒரு பழம் மாதிரி ஒன்று வரும். அதை நாங்கள் சாப்பிடுவோம், லிஃப்ட்டு கேட்டால் போடுவோம் சோத்து கத்தாழை. கிட்டத்தட்ட இது அதே அந்த கத்தாழைக்கு சமமானதாங்க. ஸோ இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க, பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏ செம சூப்பராக இருக்குப்பா. இதெல்லாம் நல்லாயிருக்கு, இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. டடாடாடாடா பாருங்க, பஸ் ஸ்டாண்டாட்டா, பஸ்ஸுக்கு உட்கார மாதிரி. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்க தண்ணி வர்றது. ஐயோ பாருங்க பட்டாம்பூச்சி பாருங்க, பட்டாம்பூச்சி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பட்டாம்பூச்சி தெரியுதுங்களா? எனக்கு பட்டாம்பூச்சி பாருங்க, அங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஐயோ சூப்பராக இருக்குங்க. கண்ணுக்கு பார்க்குறக்க குளிர்ச்சியாக இருக்குங்க. சரியான வேலை செஞ்சுருக்காங்க, சரியான வேலைப்பாடு. அப்பா இது பாருங்க, இது அதோட இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு, ஸோ நல்லா தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவு எடுத்து போடுறேன். ஏன்னா இது இன்னொரு அஞ்சு நாள் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. பாருங்க தண்ணி பாருங்கள். இது வந்து ஜாலியாக பார்க் மாதிரி அப்படியே உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி செமையாக இருக்குங்க பிளேஸு. டேங்க அப்பா தண்ணி பாருங்க. ஐயையோ செம அழகாக இருக்குங்க, செம அழகாக இருக்குங்க தண்ணி. ஐயோ பாருங்க தண்ணி எப்படி அழகாக வருதுன்னு. ஆ இதுக்குள்ளெல்லாம் தாமரை இருக்கும் பாருங்க, தாமரை பூ வச்சுருக்காங்க. சீக்கிரம் தாமரை மலரும்னு நினைக்கிறேன் கோயம்புத்தூரில். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கள் பா ஃபஸ்ட்டு மேம்பாலம் திறந்து வச்சார், அதுக்கு அடுத்தது செம்மொழி பூங்கா. ஸோ இது செம யூஸ்ஃபுல்லுங்க. உண்மையாலுமே கோயம்புத்தூர் மக்களுக்கு சரியான யூஸ்ஃபுல்லுங்க. இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அங்கே பாருங்கள், அதை எல்லாம் சுற்றி வரலாம். அதுக்குள்ளே பூந்து வலை ஒன்று போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே பூந்து நம்ம அப்படியே வரலாம். பாருங்கள், லவ் லவ் சிம்பிளாட்டம் செம சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்க்காட்டாக இருக்குது. இது பாருங்க ஃபுல்லாக பார்க்கு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏங்க நானே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சுற்றிட்டு இருக்கேன், எனக்கே டயர்டாகுது. ஆனால் பொறுமையாக வந்து பார்த்தோம்னா எவ்வளோ விஷயம் உள்ள இருக்குது தெரியுங்களா? செம்ம சூப்பராக இருக்குங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பாடி அப்பா பாருங்க எவ்வளோ இருக்கு. எதை பார்க்கறது எதை விடுறதுன்னே தெரில. எல்லாம் செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கற்பூர மணம் அடிக்கும். கற்பூர மணம் எங்கள் ஊரில் இதை வச்சு நான் கற்பூர மணம் அடிக்கிற செடி. ஸோ அதை வச்சு நான் பார்ப்போம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம அழகாகவும் இருக்குது, செம்ம அழகாகவும் இருக்குது, செம்ம சூப்பராகவும் இருக்குது. இதெல்லாம் ஓய்வு எடுக்கிறது நம்ம ஏற்கனவே காட்டியிருப்போம். இதெல்லாம் ஓய்வு எடுக்கிற அறை ரொம்ப அழகாக இருக்குது. லைட் செட்டிங் தாங்க, லைட் செட்டிங் தான் செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்கள், அப்படியே கழுகு பாருங்கள், கழுகு ஒன்று அப்படியே பறக்குது, கழுகு பறந்து வருது. செம்ம அழகாக இருக்குது, செம்ம சூப்பராகவும் இருக்குது. அப்படியே எங்கள் அப்பா இது பாருங்க, லைட் அப்படியே மாறுது, வாட்டர் ஃபால்ஸ் லைட்டு மாறுது. அப்படியே செம்ம சூப்பராகவும் இருக்குது. தெரியுதுங்களா? லைட்டு பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் லைட்டு அப்படியே மாறுது. செம்ம அழகாக மாறுதுன்னு பாருங்க. ஏழு கலரில் மாறுது, ஏழு கலரில் மாறுதுங்க. இந்த க இந்த லைட்டு பாருங்க எத்தனை கலர் மாறுதுன்னு அப்படியே பாருங்க. ஆறு ஏழு கலர் வாட்டர் ஃபால்ஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு கிளாஸை போய் காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஐயோ, செம்மொழி பூங்கா உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. செம்மொழி பூங்கா ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாக இதை பாருங்கள், இங்கே வந்து நம்ம வந்து விளையாட்டு போட்டி பார்க்குறக்கு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குத்துச்சண்டை. ஸோ விளையாட்டு போட்டியெல்லாம் பார்க்குறக்கு மக்களே இது பாருங்கள் கிரவுண்டு. ஸோ இங்கெல்லாம் உட்காந்து பார்க்கலாம், சுத்தமாக பார்க்குற மாதிரி கிரவுண்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. இங்கே விளையாட்டு போட்டி நடக்கு. ஸோ நீங்கள் விளையாட்டு போட்டி வேணுனாலும் பார்த்துக்கலாம். ஸோ போலீஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ செம்ம அழகாக இருக்குங்க கலர், உண்மையாலுமே செம்ம அழகாக இருக்குது, செம்ம அழகாக இருக்குங்க. ஃபுல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்தாச்சு. அப்பா செம்ம அழகாக இருக்குங்க, இன்னும் சொல்லவே முடியல. செம்மொழி பூங்கா கோயம்புத்தூர் கலக்கிட்டாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க. பாருங்க, இது மானு மானு இது ஒரு செம்ம சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே செம்ம அழகாக இருக்கும், செம்ம அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. ஐயோ உள்ள செம்ம எல்லாமே மாஸ், எல்லாமே அழகாக இருக்கு, எல்லாமே அழகாக இருக்கு, எல்லாமே அழகாக இருக்கு, எல்லாமே அழகா, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ இங்கிருந்து இங்கேருந்து எல்லாமே இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க என்ட்ரன்ஸ்.
மக்களே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ லைட் செட்டிங் தான், லைட் செட்டிங் தான் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லைட் செட்டிங் தான் ஃபுல்லாக, லைட் செட்டிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஏதோ இது லைட் செட்டிங் இருக்கு.
மக்களே, நான் முடிஞ்ச அளவு இது எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது லைட் ஷோ சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் நடக்கும். ஸோ டிசம்பர் ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் போய் பாருங்கள். லைட் ஷோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாயந்தரம் போங்க. ரொம்ப பெரிய ஒரு இடமா இருக்குது. நான் எடுத்ததுலேயே இது பார்த்திங்கன்னா பாதி தான். இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோன்னே தான் மீதி எடுக்க முடியும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்காக நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலினாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே.